செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் சார்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சி கழக நிறுவனர் தலைவர் டாக்டர் ஓ இ சங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக மாநில ஆலோசகர் செல்வமணி முன்னிலையில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட செயலாளர் முருகன் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் பார்த்திபன் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட பொருளாளர் மணி தலைமையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்பட்டது மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் மாவட்ட இளைஞரணி தலைவர் அஜித்குமார் மாவட்ட மாணவரணி தலைவர் கணபதி காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தலைவர் ஜஸ்டின் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் சரவணன் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய தொண்டரணி தலைவர் அருண் திருப்போரூர் ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஆட்டோ சதீஷ் திருக்கழிக்குன்றம் ஒன்றிய தலைவர் முரளி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்